வணக்கம் துளாராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான ம வருஷங்க உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மேன்மையான அமைப்பில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசிநாதர் ரெண்டாம் இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பலப்படுத்துகிறாரு. ஸ்டார்டிங்லேயே ஒம்பது கூடிய ரெண்டாம் இடம் அவர் கூடயே தான் இருக்கார். அதேமாதிரி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் இருக்காங்க. வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். ஸோ அற்புதம். அதாவது அந்த இப்போ லாபாதிபதி மூணாம் இடத்துல இருக்குது, யோகம்தான். யார்? சூரியன் வந்து லாபாதிபதி, அவர் மூணாம் இடத்துல இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல இருந்து மறைஞ்சாலும் குருவுடைய வீட்டில் இருக்காங்க. தனக்காரனுடைய வீட்டில் தனக்காரன் பார்வையில் வேறு இருக்காங்க. சரிங்களா? அதாவது ஜாதகத்துக்கே, அதாவது உலகத்துக்கே பணத்தை கொடுக்கக்கூடிய குரு, அந்த குருவுடைய அமைப்பில் உங்களுக்கு அந்த வீடை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதியும் மூணாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அப்போ குரு எங்கே தொடர்பு கொள்கிறாருன்னா மூணாம் இடத்தோட தொடர்பு வந்துடுறாரு. ஸோ அதுவும் ஒரு மேன்மையான அமைப்பு உங்களுக்கு. ஆறாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்தோட தொடர்பு கொண்டு மூணாம் இடத்துல ஆட்சி என கணக்கில் இருக்கும். ஸோ அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதை விட்டால் பாக்கியாதிபதி, அதாவது அஞ்சைக்குடியவர் பஞ்சமாதிபதி, இந்த பஞ்சமாதிபதி வந்து ஆட்சியாக இருக்கார் சனி பகவான். அது யோகம், மிகப்பெரிய யோகம். ஏன்னா அஞ்சு அஞ்சு கூடியவருடைய பஞ்சமாதிபதியுடைய பார்வையில் லக்னாதிபதி ஒம்பது கூடியவரும் இருக்காங்க. அதாவது கனெக்டட் ஆகிடுது. மூணு கிரகமும் உங்களுக்கு ஒரு மூணு திரிகோணாதிபதியும் உங்களுக்கு கனெக்டில் தான் இருக்காங்களே இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது. அடுத்து ஆறாம் இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா அற்புதமான அமைப்பில் ராகு இருக்கார் குருவுடைய வீட்டில், ரொம்ப அற்புதமான அமைப்பு. அடுத்து ஏழாம் இடத்துல வந்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குற இந்த ஒரு அஞ்சாம் மாதம் வரைக்கும் பார்த்துருப்பார், மே மாதம் வரைக்கும். இந்த மே மாதம் வரைக்கும் பா பார்க்குற பலத்தை விட எட்டாம் இடத்துல போய் மறையதாக இருப்பாருங்க. இதை விட அதிகப்படியான பலம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வை தானே அதிகப்படியாக மதிப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். குரு பார்வையை விட எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சி உங்களுக்கு தனமான ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நாலாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு அயன சயன போகஸ்தானம், நல்லா தூக்கம் வரக்கூடிய இடம். அங்கே கேது இருக்கார். அந்த கேதுவை பார்த்து பலப்படுத்துவார் துலா லக் துலா ராசிக்கு. அதே ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயோடைய வீடு, ரெண்டாம் இடம் வந்து தனம் கொடுக்கக்கூடிய வீடு. ஸோ அந்த வீடு பார்க்குறதும் உங்களுக்கு ஒரு பலம் தான். ஏன்னா பணம் இருந்தால் போதும், குடும்பம் நல்லா இருந்தாலே போதுமே, நமக்கு மனசு நிம்மதியாகிடுமே. ஸோ அதனால் அது ஒரு ஒரு நல்ல விஷயம். நாலாம் இடம் பார்க்குறது வந்து சுகஸ்தானம், உடம்பு ஆரோக்கியம், வே உயர்கல்வி, எங்கேயாவது வெளிநாடு போகணும்னு நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டைமில் முயற்சி பண்ணலாம். பெரிய இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். அதாவது குரு பார்வை எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பார்வைக்கு. ஏன் அப்படின்னா குரு எட்டாம் இடத்துல வந்து குரு உங்களுடைய சுக்கிரனுடைய வீட்டில் தான் மறைகிறாரு. குரு வந்து ஆறு கூடியவர், அவர் மூணுக்கும் ஆறு கூடியவர் எட்டில் மறையிறது யோகம் அப்படியே. ஸோ அதை வச்சு பார்த்தா குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு.
அப்போ இந்த வருஷம் வந்து வருட கிரகங்கள் பார்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி இடம் பயிற்சி கிடையாது, ராகு கேது இடம் பயிற்சி கிடையாது, ஆனால் குரு மட்டும்தான். ஸோ குரு போகிற இடமும் உங்களுக்கு நல்ல இடம். அப்போ உங்களுக்கு நூறு மார்க்கு கன்ஃபார்ம்டு. சரிங்களா? ஸோ துலா ராசியை பொறுத்தவரை இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான அமைப்பில் தான் இருந்துகிட்ருக்கு. மாதம் வந்து அஞ்சாவது அஞ்சு மாதம் வரைக்கும் உங்களுக்கு உண்டான கௌரவம், அங்கீகாரம் இதெல்லாமே அந்தஸ்து எல்லாமே கூட இருக்க இருக்க கூடிக்கிட்டே வரும். அஞ்சாம் மாதத்துக்கு அப்புறம் அதே கௌரவம்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும், பொருளாதாரம் கூட ஆரம்பிச்சிடும், ஒரு நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும் இந்த துலா ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் உங்களை டெவலப்மெண்ட் பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் டெவலப்மெண்ட் பண்ணி, ஏன்னா அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அதாவது இப்போ ஏழாம் இடத்துல இருந்தாலும் அடுத்து எட்டாம் இடத்துக்கு போகக்கூடியவார். எட்டாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா மறைவான வழியில் தனலாபம் கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால. சரிங்களா? எட்டாம் இடத்துல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் மூலிமா இம்ப்ரூவ்மெண்ட்டு, யாரோ ஒருத்தவங்க வருவாங்க உங்களுக்கு வந்து என்ன, அதாவது அவங்களால முடிஞ்சது என்னதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஏதாவது பார்க்காத கோயிலாக இருந்தால் கூட இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது கண்டிப்பாக பார்ப்பீங்க. கேதோட தொடர்பு கொள்ளும்போது அதிகப்படியாக ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும், அந்தஸ்து கௌரவம், உங்களுக்கு உண்டான அதாவது ஒரு ஆன்மீக பற்று, ஆன்மீக வழியில் உங்களுக்கு ஒரு நன்மைகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது துலா ராசிக்கு. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? அதேமாதிரி குழந்தைங்களாலையும் எந்த வகையும் பாதிப்பு இல்லைங்க. எட்டாம் இடத்துல குரு மறைகிறாரே, குழந்தைங்களால் பாதிப்பு வந்துருமானா வராது. ஏன்னா அவர் மறையக்கூடிய இடம் வந்து சுக்கிரனுடைய வீடு, உங்கள் வீடு, உங்கள் வீட்டோட ஆட்சியாகின வீடு மாதிரி. அப்போ வந்து சுக்கிரனுடைய வீட்டில் வந்து ஆட்சி ஆகிட்டு வந்து உங்களுக்கு வந்து அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பம் நல்லா தான் இருக்குமே தவிர குழந்தைங்களால் எந்த பாதிப்பும் வராது. பொருளாதாரத்தை பாதிப்புன்னா வரவே வராது. ஏன்னா எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு மேன்மையான அமைப்பு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்து அஞ்சாம் இடத்தை நல்லா பலப்படுத்துகிறாரு. மூணாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருந்தால் கூட அவங்க வந்து முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துக்கு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக இந்த அதாவது அவங்க இருக்கக்கூடிய காலங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். போக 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 இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே போகும். ஏன்னா சூரியன் வள வளர்ச்சி அடைஞ்சிட்டே போவார். லாபாதிபதி வந்து ஆட்சியாகி உச்சி, அதாவது ஆட்சி உச்சி அடையக்கூடிய வந்து அதாவது பவர் ஆகிட்டே போகிறாரு. நீசத்துலேருந்து நீசம் முடிஞ்சு குரு பார்வையிலேருந்து அடுத்து வந்து அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதாவது வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகும். உச்ச உச்ச வீடை நோக்கி போய்கிட்டே இருப்பார். அதெல்லாம் உங்களுக்கு மேன்மையான அமைப்பு. அதேமாதிரி ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்குது, மிக அற்புதமான அமைப்பு. எதிரிகள்லாம் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, தும்சம் பண்ணிடும். எதிரியே இல்லாத அமைப்பு. யாராச்சும் நீங்கள் எதிரின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட நீங்கள் தான் நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கணும் எதிரின்னு, அவங்க உங்ககிட்ட மண்டிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த துலா ராசிக்கு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கார், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். சனி வந்து என்னதான் வந்து அஞ்சு அஞ்சாம் வீட்டுடைய அதிபதியாக இருந்தாலும் அஞ்சாம் வீடு காரகன் காரகன் அப்படி இருந்தாலும் ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் கூட அவருடைய காரகத்துவம் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அப்போ சனி பகவானுக்கு உண்டான வழிபாடுகள் நீங்கள் செஞ்சே ஆகணும். அதை மட்டும் நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனி பகவான், ராகு கேது. ராகு கேது வந்து பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடம் அச்சியில் உட்காந்துருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா காளாஸ்திரி போயிட்டு வரணும் ஒரு டைம். அப்படி இல்லையா உங்களால் போக முடியலையா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ துலா ராசி உங்கள் லக்கணம் வந்து சப்போஸ் குரு லக்கணமோ தனுசு லக்கணமோ மீன லக்கணமாவோ இல்லைன்னா க கடகம் சிம்ம லக்கணமாவோ இருந்தாலோ இல்லை விருச்சகம் மேச லக்கணமாக இருந்தாலோ குரு அணியாக ஆகிடுவீங்க. இப்போ குரு அணியாக ஆகிட்டு நீங்கள் துலா ராசியில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கு வழிப அதாவது ராகு வந்து எப்படி வழிபடணும்னா சிவன் துர்க்கை போய் செவ்வாய்க்கிழமைக்கு வழிபாடு பண்ணணும். அதை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் கொடுக்கும். இல்லை வெள்ளிக்கிழமை டைமில் பண்ணாலும் உங்களுக்கு சிவன் துர்க்கை சிவன் துர்க்கை வெள்ளிக்கிழமை டைமில் இது பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். சரிங்களா? வெள்ளி செவ்வாயில் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் சுக்கிரணியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு சிவ இது விஷ்ணு துர்க்கையை வந்து விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா விஷ்ணு பகவானுடைய அமைப்பு அது. நீங்கள் வந்து சுக்கிரன் அணியாக இருந்தீங்கன்னா, சுக்கிரன் அணினா என்ன வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் துலாமு. நீங்கள் துலாம் லக்கணம் துலாம் ராசியாக இருந்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கையை தான் வழிபாடு பண்ணணும், சிவன் துர்க்கையை அல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் துலாம் லக்கணம் துலாம் ராசியாக இருந்தாலோ இல்லை ரிஷப லக்கணம் துலாம் ராசி, இல்லை கன்னி லக்கணம் துலாம் ராசி, இல்லை மிதுன லக்கணம் துலாம் ராசி, இல்லை கும்ப லக்கணம் மகர லக்கணமாக இருந்து துலாம் ராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் விஷ்ணு துர்க்கையை தான் வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை டைமில் ராகு காலத்தில் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருமாள் வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இது எந்த அணி அப்படின்னு நீங்கள் எப்போவுமே பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு உண்டான ஆண்டாக இருக்குது. நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு சூப்பரான அமைப்பில் இருக்குது. சனி மட்டும்தான் கொஞ்சம் சின்ன தடங்கல் பண்ணுவார். அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் காரகன் அஞ்சா, அதாவது ஆதிபத்தியம் காரகம்லாம் ஒரே விஷயம், நல்ல பிரச்சனை இல்லை. ஆனால் அவருடைய காரகத்துவம் சரி கிடையாது. அவர் அஞ்சு கூடியவராக இருந்தாலும் அவருடைய காரகத்துவம் சரி கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து சனிக்கிழமைக்கு அதாவது பெருமாளை வ- வழிபடக்கூடியவங்க, அதாவது நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் சுக்கிரன் அணியாக இருந்தால் நீங்கள் சனிக்கிழமைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் வா வாங்கி கொடுத்தீங்கனாலோ இல்லை நல்லெண்ணெய் விளக்கு போட்டிங்கனாலோ உங்களுக்கு சனியால் நடக்கக்கூடிய கெடுபலங்கள் நட தடைப்பட்டு நல்ல பலங்களாகவே முழுசாக நடக்கும். இல்லை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி குரு அணியாக இருந்து அந்த குருவுடைய அமை அணியாக இருக்கும்போது நீங்கள் சனி பகவானை எப்படி வணங்கணும்னா காலபைரவர் வழிபாடு பண்ணும்போது சனியை வந்து வழிபடுற மாதிரி கணக்கில் வரும். இல்லை காவல் தெய்வ வழிபாடு, அதாவது சுடலை, முனீஸ்வரன், ஐயனார், வீரபத்திரன் இந்த மாதிரியான சாமிகளை நீங்கள் வழிபடும்போது, கருப்பசாமி இந்த மாதிரி சாமிகளை காவல் தெய்வத்தை வழிபட போகும்போது நீங்கள் வந்து சனி பகவானை சிவனுடைய அணியாக இருந்து நீங்கள் வந்து வழிபடுற மாதிரி. ஏன்னா சிவன் தான் இந்த காவல் தெய்வமாக மாறுறது, பெருமாள் மாற மாட்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அந்த தெய்வமாக இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மேலோங்கி நிற்க நிப்பாட்டியுடைய சூழ்நிலையை கொண்டு வரும். பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்குது. அதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த வளர்ச்சிக்குண்டான முயற்சிகள் நீங்கள் தான் எடுத்தாகணும். எவ்வளோக்கு எவ்வளோ துளாராசிக்காரங்க எம் புது புதுசான முயற்சிகள் எடுத்து அதில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த நான் சொல்கிற அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் கிரக நிலைகளே இருக்குது.
ஏன்னா துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கார், லாபத்திலிருந்து சந்திரன் ஸ்டார்ட் பண்ணுறாரு, பத்தாம் வீட்டு அதிபதி லாபத்தில் இருக்கார். அப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலால் பயங்க மிகப்பெரிய லாபம் அடையிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் பண்ணாதவங்க தொழில் பண்ணிங்கன்னா, ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து அந்த லாப வீடை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. மூணாம் இடத்துல இருக்க லாபாதிபதியும் பார்க்குறாரு, லாப வீடையும் பார்க்குறாரு துலா ராசிக்கு. அப்போ எப்படி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, லாபம் ரெட்டிப்பு மடங்கு இருக்கும். அவர் மிக அற்புதமான ஆண்டாக இருக்கும் போது இந்த துலா ராசிக்கு நீங்கள் தான் நம்ம சொல்கிற பரிகாரங்களும் பண்ணி உங்களை உங்களுடைய வாழ்க்கையை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே துலா ராசிக்காரங்க வந்து லட்சுமி தாயாருடைய அனுகிரகம் உண்டு. நீதிமான் மாதிரி திராசு மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே, அதாவது எனக்கு உன்னோட பணம் தேவையில்லப்பா, என் பணம் உன்கிட்ட இருக்கக்கூடாது, நான் உன்னை எந்த சூழ்நிலையும் குற்றவாளின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அதே அதே நேரத்தில் வந்து உன்னை நான் வந்து தண்டிக்காமல் விட மாட்டேன். இதுதான் உங்களுடைய நீதியாக இருக்கும். திராசு மாதிரி அப்படியே ஜென்யூனாக இருப்பீங்க. ரொம்ப பர்ஃபெக்ட். நான் என்னோடய வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கேன், நீ உன்னோட வேலை இரு, இல்லையா நான் வெளியே அனுப்பிச்சிடுவேன், அப்படி தான் பேசுவீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய இயல்புக்கான குணம். எப்போவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய எப்போவுமே உங்களுடைய ஜென்யூனிட்டி. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய தரத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எதை பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் மைண்டோடு பார்ப்பீங்க. எதை பார்த்தாலும் எதை திங்க் பண்ணாலும் எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசித்தாலும் அது வந்து ஒரு பத்து ரூபா ஆதாயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் இருக்கும். யார் கையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்களும் யாருக்கும் எந்த வகையிலையும் வந்து, அதாவது நம்ம ஒரு உதவி பண்ணி அவனை சோம்பேறி ஆக்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்கள்கிட்ட இருக்கும் எப்போவுமே. ஒருத்தருக்கு உதவி பண்ணுன்னா நம்ம உதவி பண்ணுறவன் அவன் சோம்பேறி ஆகிட்டானா அப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஸோ அவனாக அவனுடைய வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் உண்டு. உங்கள் ஆள் மனசில் ஓடிட்டு தான் இருக்கும். யாரையும் வந்து கொடுத்து நீங்கள் சோம்பேறி ஆக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான, அதாவது அவங்க பசியாகிற பசியோடு இருக்காங்களா அது அதுக்கு பண்ணுவீங்க. உங்கள் கண்ணாரில் யாரும் பசியோடு இருக்கிறத நீங்கள் விரும்ப மாட்டீங்க, அதுவும் நல்லா தெரியும். அதே நேரத்தில் வந்து நம்ம கொடுத்து அவங்க சோம்பேறி ஆக்கிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இதுதான் உங்களுடைய நீதி. அதாவது திராசுன்னு உங்கள் ராசி ஏன் குறிப்பிட்டிருக்காங்கன்னா அதுதான் காரணமே, சரிங்களா? திராசுங்கிறது தொழில் பண்ணுறவங்க மாதிரி அர்த்தம், சரிங்களா? ஸோ ரொம்ப அற்புதமான அமைப்பில் பிறந்திருக்கீங்க இந்த பிறவி. இந்த துளாராசி நேயர்கள் அத்தனை பேருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. நம்ம பாம்பாட்டி சித்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வருடத்தை நீங்கள் சிறப்பான வருடமாக எடுத்து புதுசு புதுசான முயற்சிகள் எடுத்து நிறைய பேருக்கு நல் நல்லது செய்யணுங்கிற என்னோடய ஆசையை. ஸோ நல்லா இருப்பீங்க, எல்லோரும் நல்லா வரணும், நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. வணக்கங்க.